வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு சம்பள உயர்வு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தான் வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மிக முக்கியமான ஆண்டாக தொடங்கியுள்ளது. இந்தியாவில் பொதுவாக பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியத்தை மறுசீரமைக்க புதிய ஊதியக்குழு அமைக்கப்படுகிறது. ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வந்தன. அந்த பத்து ஆண்டு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் எட்டாவது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் நடைமுறைக்கு வர வேண்டும் என்பது விதியாகும். சமீபத்திய தகவலின்படி மத்திய அமைச்சரவை எட்டாவது ஊதியக்குழுவிற்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எனப்படும் வழிகாட்டுதலுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட்டால் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அடிப்படையில் அடிப்படை ஊதியம் கணிசமாக உயரும். உதாரணமாக ஏழாவது ஊதியக்குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக நிர்ணயிக்கப்பட்டது. ஆறாவது ஊதியக்குழுவில் ஒருவரின் குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ரூபாய் ஏழாயிரமாக இருந்தது என்று வைத்துக் கொள்வோம். அதை ஏழாவது ஊதியக்குழுவிற்கு மாற்றும் போது ஏழாயிரம் இன்டு இரண்டு புள்ளி ஐந்து ஏழு ஃபிட்மென்ட் ஃபேக்டரில் பதினெட்டாயிரம் ஆகும். இதன் காரணமாகவே தற்போது ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் பதினெட்டாயிரமாக உள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவில் இது ரூபாய் முப்பத்தி நான்காயிரம் முதல் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரம் வரை உயர வாய்ப்புள்ளதாக கணிக்கப்படுகிறது. ஒட்டு மொத்தமாக ஊழியர்களின் சம்பளம் இருபது சதவீதம் முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். தற்போதைய நிலவரப்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி அறுபது சதவீதம் என்ற இலக்கை எட்டியுள்ளது. எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வரும்போது இந்த அறுபது சதவீத அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்துடன் இணைக்கப்பட்டு புதிய அகவிலைப்படி ஜீரோவில் இருந்து தொடங்கும். ஊதியக்குழு அமைக்கப்பட்டு அதன் அறிக்கையை சமர்ப்பிக்க பொதுவாக பதினெட்டு மாதங்கள் வரை காலம் எடுக்கும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கத்தில் இதற்கான பணிகள் முடுக்கிவிடப்பட்டாலும் முழுமையான ஊதிய உயர்வு மற்றும் புதிய சம்பள விகிதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் நடுப்பகுதியில் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டின் தொடக்கத்தில் ஊழியர்களின் கைக்கு கிடைக்கலாம். ஆனால் கணக்கீடுகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதலே கணக்கிடப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.